ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி ரெண்டு கலரில் கொழுக்கட்டையும் கொண்டக்கடலையும் தான் செஞ்சேன். இதுக்கு பூரணத்துக்காக நான் தேங்காய் தான் செஞ்சேன். இப்போது கொண்டக்கடலை செய்கிறதுக்காக நான் கொண்டக்கடலையை நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஊற வச்சு எடுத்த கொண்டக்கடலையை ஒரு குக்கரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி உப்பு சேர்த்து நல்லா ஒரு ஃபைவ் விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். வேக வச்ச கொண்டக்கடலையை தண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் இதோட கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். ஒரு நாலு வரமிளகாயை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதோட கருவேப்பிலை சேர்த்துட்டு வேக வச்ச கொண்டக்கடலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதோட தேங்காய் சேர்த்தா நல்லாயிருக்கும், பட் நான் இன்றைக்கி தேங்காய் சேர்க்கலை. ஏன்னா கொழுக்கட்டைக்கும் தேங்காய் பூரணம் வச்சுருக்கனால இதில் தேங்காய் சேர்க்காம செஞ்சேன், நல்லா தான் இருந்துச்சு. இப்போது கொழுக்கட்டை செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் மூணு கப்பு கொழுக்கட்டை மாவு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு நாலு கப்பு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக லைட்டாக ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து நல்லா கொதித்ததும் இதோட எடுத்து வச்சுருக்கிற மாவையும் சேர்த்து கரண்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இது ஆற விட்டுக்கிறேன். இப்போது இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து செம்பருத்தி பூவும் சேர்த்து கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது அந்த எடுத்து வச்சுருக்க ஒரு கப்பு மாவோட இந்த செம்பருத்தி பூவும் சாறையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டு இதை அப்படியே ஆற வச்சுக்கிறேன். ஆறுனதும் இதோட ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போது பூரணம் செய்கிறதுக்காக ஒரு வடைச்சட்டியில் அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு தேங்காயை மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். அந்த தேங்காயும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். தேங்காயை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போது இதுக்கு தேவையான அளவு வெல்லத்தை தனியாக காய்ச்சி எடுத்துக்கிறேன். ஏலக்காய் சேர்த்து காய்ச்சி எடுத்துக்கிறேன். அதையும் ஃபில்டர் பண்ணி இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுதேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவெல்லாம் நெய் சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இது செம்பருத்தி பூ சாறு சேர்த்த அந்த கொழுக்கட்டை மாவு. இதை மோல்டில் வச்சு மோல்டில் எண்ணெய் தடவிட்டு கொழுக்கட்டை மாவை எடுத்து உள்ளே வைக்கிறேன். வச்சுட்டு அதோட பூரணத்தையும் வச்சுட்டு மேலே அதே மாவால் சீல் பண்ணிடுதேன். சூப்பரான கொழுக்கட்டை வந்துடும். இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவுலேயும் கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துக்கிறேன். இதே மாதிரி அந்த செம்பருத்தி பூ சாறு சேர்க்காத கொழுக்கட்டை மாவுலேயும் கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துக்கிறேன். ரெண்டையும் ஒன்றா ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா சூடானதும் ஒரு இட்லி தட்டை மேலே வச்சுட்டு அது மேலே இந்த பிளேட்டையும் எடுத்து வச்சு மூடி வச்சு ஒரு டென் மினிட்ஸ் வேக விட்டு எடுத்தால் சூப்பரான கொழுக்கட்டை ரெடி. மீதம் இருக்க மாவில் நான் இந்த வேறு அச்சில் இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு அதையும் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.